thiruvannamalai யில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு yasakam எடுக்கும் சாதுக்களை மறுவாழ்வு மையத்திற்கு செல்ல வேண்டி விழிப்புணர்வு. உலக பிரசித்தி பெற்ற thiruvannamalai யில் வருடந்தோறும் நடைபெறும் கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் thiruvannamalai யில் குவிந்து அருணாச்சலேஸ்வரரை வணங்குவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு நடைபெறவுள்ள கார்த்திகை தீபத் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து thiruvannamalai யை சுற்றியுள்ள 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிரிவலத்தை வலம் வருவார்கள் என்பதால் கிரிவல பாதையில் yasakam எடுக்கும் சாதுக்களை அவர்கள் பாதுகாப்பு கருதியும் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதனாலும் thiruvannamalai மாவட்ட நிர்வாகம் சார்பாக மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்ப மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கும் முடிவு குறித்து சாதுக்களிடம் எடுத்துரைத்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரத்தை thiruvannamalai மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் கோமதி வழங்கினார். உடன் குழந்தை நலக்குழு உறுப்பினர் ராஜசேகர், எலிசபெத் ராணி, அன்பரசன், காவல் ஆய்வாளர் thiruvannamalai மேற்கு காவல் நிலையம் சண்முகவல்லி, சுபாஷ், சிவனடியார் sathukkal சேவை அறக்கட்டளை நிறுவனர் நாகராஜ் ஆகியோர் இருந்தனர்.